கடைக்கு வந்து என் சட்டைப்பையில் பார்த்தேன். என் செல்போன் காணாமல் போயிருந்தது. நான் நானே செல்போன் விற்பனை பழுது நீக்கும் கடை தான் வைத்திருக்கிறேன். ஆனால் இந்த செல்போனை தவறவிட்டது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. சுமார் இருபத்தஞ்சாயிரம் மதிப்பு எப்படியோ கீழே விழுந்து இருக்கிறது. வேறு ஒரு போனில் இருந்து அந்த நம்பருக்கு கால் செய்தேன். முதலில் பதில் இல்லை. மூன்றாம் முறை எடுக்கப்பட்டது. ஹலோ என்றது ஒரு சிறுவனின் குரல். இந்த போன் என்னோடது, மிஸ் பண்ணிட்டேன். இங்கே எங்கே இருக்கிறீங்க சொல்லுங்கள், நானே வந்து வாங்கிக்கிறேன். கே கேஜி ஸ்டோரில் பக்கத்தில் வந்துட்டு இருக்கேன் அங்கிள். ரோட்டில் ஒரு போன் ரிங் அடிச்சிட்டு இருந்துச்சு, அதான் எடுத்து பேசுகிறேன். அங்கேயே இருங்க, ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுறேன். நான் உங்க உடனே கிளம்பி கேஜி ஸ்டோர் அருகில் சென்றேன். சிறுவன் நின்று கொண்டிருந்தான். கொரோனா காலம் என்பதால் மாஸ்க் அணிந்திருந்தான். நானும் அணிந்திருந்தேன். தான் நான் தான் நான் தான் தம்பி போன் மிஸ் பண்ணது. இந்தாங்க அங்கிள். உன் பேர் என்ன தம்பி? இளங்கோ. என்ன கிளாஸ் படிக்கிற தம்பி? செவன்த் போகணும் அங்கிள், சயின்ஸ் ஸ்கூலில் சொன்னாங்க. தேங்க்ஸ்ப்பா, ஃபோன் எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுக்காம என்கிட்ட கொடுத்துட்டியே, பெரிய விஷயம்ப்பா. ஃபோன் தொலைஞ்சவங்க பாவம் தானே, ஃபோன் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நான் நினச்சேன் அங்கிள். ஃபோனை நானே எடுத்து வச்சிருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் அவள்கிட்ட ஐநூறு கொடுத்தேன். காசு எல்லாம் வேண்டாம் அங்கிள், உன்னோட சந்தோஷத்துக்காக வாங்கிக்கோ இளங்கோ. அதுக்கப்புறம் இந்த பணத்தை என்ன என்ன பண்ணிக்கோ. அவன் சட்டைப்பையில் வைத்துவிட்டு கிளம்பி கடைக்கு வந்தேன். நான் விற்பனையும் உதவியாளர் ராகுல் ரிப்பேர் கவனிப்பேன். ஒரு மணிக்கு நானும் இரண்டு மணிக்கும் மேல் அவனும் அவனும் உணவு இடைவேளைக்கு செல்ல வழக்கம். நான் வீட்டிற்கு சென்று இரண்டு மணிக்கு திரும்ப வந்தபோது கடைவாசலில் அந்த சிறுவன் இளங்கோ நின்றிருந்தான். ராகுலும் இளங்கோயும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த ஃபோனில் டிஸ்பிளே உடஞ்சிருக்கு, மதர் போர்டும் போச்சு. இதை ரிப்பேர் பண்ணுற வே வேஸ்ட்டு, நாலாயிரம் ஆகும். நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஏ மாடல் புது ஃபோன் கிடைக்கும். ஐநூறு இதை ரிப்பேர் பண்ண முடியுமா? முடியாதா? ம், முடியாது. நான் கடைக்கு உள்ளே நுழையும் போது இளங்கோ சோகமாக வெளியேறினான். நான் கூப்பிட்டேன். என்ன தம்பி? போன் காட்டி கொடுத்தான். ராகுல், இதில் எல்லாம் ஒரு பாஸ்ட்டும் பே மாதிரி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு தம்பி. Okay uncle. இந்த பொண்ணு யாருடையது என்று எப்படி உடைஞ்சது? அப்பாவோட பொண்ணு, ஒரு நாள் தெரியாமல் கீழே போட்டுட்டாரு. உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு? சினிமா தேட்டரில் வேலை பார்க்கார் பண்ணுறாரு. எப் இப்போ தேட்டரில் எல்லாம் மூடிட்டாங்க. இப்போ மூணு மாதமாக வீட்டில் தான் இருக்கார். ஆன்லைன் கிளாஸ் அப்டேட் பண்ண ஃபோன் வாங்கி தாங்கப்பான்னு கேட்டேன். காசெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ தான் உடஞ்சி ஃபோன் ரிப்பேர் பண்ண பணம் கிடைச்சது. அவங்க அவனுக்கு மேலும் பேசி கொண்டு இருந்தான். ராகுல் போனை தயார் செய்து முடித்து இருந்தான். இளங்கோவிடம் கொடுத்தேன். சந்தோஷமாக போனை வாங்கி பார்த்தான். எவ்வளோ எவ்வளோ ஆச்சு அங்கிள்? இப்போ உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது? ஐநூறு ரூபாய் தான் இருக்குது. அதுவும் நீங்கள் கொடுத்தது தான். அவனிடம் ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டு மீதம் நானூறு கொடுத்தான். நூறு ரூபாய் எடுத்து எடுத்துக்கிட்டேலா, போயிட்டு வா. அங்கிள், காலையில் நான் உங்ககிட்ட ஃபோன் திரும்ப தந்ததாலே எனக்கு கம்மியாக காசு வாங்கி ரிப்பேர் பண்ணி பண்ணியிருக்கீங்க என்றார். அது மட்டும் இல்லைப்பா, உங்கள் கிளாஸில் பிரபுன்னு ஒரு பையன் படிக்கிறான். ஆமாம் அங்கிள். அவங்க அப்பா தான் நான். காலையில் நீ படிக்கிற ஸ்கூல் பேர் சொன்னதுனாலே நான் சாப்பிட வீட்டுக்கு போனப்போ பிரபு கிட்ட இளங்கோ பற்றி தெரியுமான்னு கேட்டேன். தெரியும்பா, அவன் தான் எப்பவும் கிளாஸில் ஃப்ரண்ட் மா ஃபஸ்ட் மார்க். ஆனால் ஆன்லைன் கிளாஸ் ஒரு நாள் கூட அவன் அட்டன் பண்ணவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல சொன்னான். நீ ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாமல் எவ்வளவு மனசு கஷ்டப்படுவேன்னு தெரியும் இளங்கோ. அதான் உனக்கு கம்மி விலைன்னு ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். நல்லா படிக்கணும். ரொம்ப thanks uncle என்று சொல்லிவிட்டு சன் தன் சட்டை சட்டையில் கண்ணீரை துடைத்து கொண்டு, அந்த கண்ணீருக்கு பின்னால் சோகமா மகிழ்ச்சியா அல்லது இரண்டுமே இருக்கக்கூடும்.